கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த 29வது நாள் தியானத்திற்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். நாம் 28வது நாளிலே தியானித்தோம். நாம் எல்லாரும் கடவுளின் சாயலிலே படைக்கப்பட்டவர்கள். எனவே நாம் நம்மை ஒரு நாளும் கடவுளுக்கு இணையாக உயர்த்த முடியாது. எனவே கர்த்தரை சார்ந்து கர்த்தர் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்வோம் என்று சொல்லி தியானித்தோம். இந்த 29வது நாள் தியானத்திற்கு செல்வதற்கு முன்பதாக தலை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அன்பின் நல்ல ஆண்டவரே, உம்முடைய வேத வசனங்களை நாங்கள் தியானிக்க இருக்கிறோம். நீங்க எங்களோடு கூட பேசுங்க. நாங்கள் உம்முடைய வசனத்திற்கு கீழ்ப்படியக்கூடிய மனப்பக்குவத்தை எங்கள் எல்லாருக்கும் தந்துருங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த 29வது நாளிலும் 40 நாட்களுக்குள்ளாக முழு திருமறையையும் வாசித்து முடிப்பதற்காக கொடுக்கப்பட்டிருக்கின்ற திருமறை பகுதிகள் தானியேலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் முதல் ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் வரை. இந்த பகுதிக்குள்ளாக நாம் கிறிஸ்துவின் சீடராக வாழ்வதற்கு தடையாக காணப்படுகின்ற ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கின்றது. அது விலகுதல். ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அவர்கள் தங்களை அழைக்கிறவர்களின் முகத்துக்கு விலகி போய்விட்டார்கள், பாகால்களுக்கு பலியிட்டு விக்கிரகங்களுக்கு தூபம் காட்டினார்கள். இதே வசனம் பொது மொழிபெயர்ப்பிலே இப்படியாக கூறப்பட்டிருக்கின்றது. எவ்வளவுக்கு நான் அவர்களை வருந்தி அழைத்தேனோ அவ்வளவுக்கு என்னை விட்டு பிடிவாதமாய் விலகி போனார்கள். பாகால்களுக்கு பலியிட்டார்கள், சிலைகளுக்கு தூபம் காட்டினார்கள். இந்த வசனம் இஸ்ரவேல் மக்களை குறித்து சொல்லப்பட்ட வசனம். இஸ்ரவேல் மக்களை ஆண்டவர் எவ்வளவாய் நேசித்து அன்பு கூர்ந்து அவர்களை வருந்தி அழைத்த பொழுதிலும் கூட அந்த மக்கள் ஆண்டவரை விட்டு பின்வாங்கினார்கள். ஆண்டவரை விட்டு விலகி செல்வதிலேயே அவர்கள் குறியாக செயல்பட்டதை போன்று அவர்கள் செயல்பட்டார்கள். அவர்கள் பின்வாங்கி விக்கிரகங்களுக்கு பலியிட்டது மாத்திரமல்ல, தூபம் காட்டவும் செய்தார்கள். ஆண்டவரை கோபம் ஊட்டும் செயல்களிலே தொடர்ந்து காணப்பட்டார்கள். ஆண்டவர் காட்டிய அன்புக்கு துரோகம் செய்தார்கள். ஆனாலும் ஆண்டவர் அன்பின் கயிறுகளால் எப்படியாவது அவர்களை இழுத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி முயற்சி எடுத்த போதிலும் கூட அவர்கள் விலகுகிற மாறுபாட்டையே கொண்டிருந்தார்கள். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே பார்த்தோம் என்று சொன்னால், பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனுடைய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளித்துக் கொண்டார்கள்.
தொடக்கத்திலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ஆதாமும் ஏவாளும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாததினாலே ஆண்டவருடைய சத்தத்தை கேட்பதற்கு பயந்து அவர்கள் விலகி போனார்கள். இதே போன்றுதான் இந்த இஸ்ரவேல் மக்களும் கூட தொடர்ந்து பாவம் செய்து கொண்டே இருந்த காரணத்தினாலே ஆண்டவரை விட்டு விலகி விலகி சென்றார்கள். ஆனாலும் ஆண்டவர் எப்படியாவது தம்முடைய மக்களை, தான் நேசிக்கின்ற மக்களை எப்படியாவது இழுத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி விரும்பினார். ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 3 மற்றும் 4ஆம் வசனத்திலே பார்த்தோம் என்று சொன்னால், நான் எப்ராயிமை கைப்பிடித்து நடக்க பழக்கினேன், ஆனாலும் நான் தங்களை குணமாக்குகிறவர் என்று அறியாமற் போனார்கள். மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளால் நான் அவர்களை இழுத்தேன். அவர்கள் கழுத்துகளின் மேல் இருந்த நுகத்தடியை எடுத்து போடுகிறவரை போல் இருந்து அவர்கள் பட்சம் சாய்ந்து அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்தேன். ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களை மீட்டார், அவருடைய தேவைகளை சந்தித்தார், அவருடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்தார். இவை எல்லாவற்றையும் அறிந்தும் கூட ஆண்டவருடைய அன்பை உணர முடியாத நிலைக்கு இந்த இஸ்ரவேல் மக்கள் காணப்பட்டார்கள். அவர்கள் விலகுகிற மாறுபாட்டையே தங்களுடைய வாழ்க்கையிலே கொண்டிருந்தார்கள். ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே பார்த்தோம் என்று சொன்னால், என் ஜனங்கள் என்னை விட்டு விலகுகிற மாறுபாட்டை பற்றி கொண்டிருக்கிறார்கள், அவர்களை உன்னதமானவரிடத்தில் வரவழைத்தாலும் ஒருவனும் எழும்புகிறதில்லை. எப்படியாவது தம்மிடத்திலே சேர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்பினார். ஆனால் இந்த மக்கள் விலகுகிற மாறுபாட்டையே கொண்டிருந்தனர். இன்று கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் நம்மை நேசிக்கிறார், நம்முடைய தேவைகளை சந்திக்கிறார், நம்முடைய துன்பப்படும் வேளைகளில் ஆண்டவர் கூட இருந்து நம்மை தாங்குகிறார். ஆனாலும் ஆண்டவருடைய அன்பை உணராத சூழ்நிலையில் தான் காணப்படுகின்றோம். இதைத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மத்தேயு நற்செய்தி நூல் 15ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே சுட்டி காட்டுகின்றார். இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. ஆண்டவருடைய அன்பை உணர்ந்து கொண்டிருக்கின்ற நாம் செய்வதெல்லாம் வாயினாலே ஆண்டவரிடத்திலே சேர்ந்து உதடுகளினாலே கனம் பண்ண விரும்புகின்றோம். ஒரு மாய்மாலமாய் ஆண்டவரை பின்பற்ற விரும்புகின்றோம். ஆனால் நம்முடைய இருதயமோ ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் ஆண்டவரை விட்டு தூரமாய் விலகி இருக்கிறது. இதை ஆண்டவர் விரும்பவில்லை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த உலக வாழ்க்கையிலே நாம் ஆண்டவரிடத்துல நெருங்கி சேர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். அதற்கு பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகின்ற ஆலோசனை என்னவென்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபம் 16ஆம் அதிகாரம் 17 மற்றும் 18ஆம் வசனத்திலே பார்த்தோம் என்று சொன்னால், அன்றியும் சகோதரரே, நீங்கள் கற்றுக்கொண்ட உபதேசத்திற்கு விரோதமாய் பிரிவினைகளையும் இடறல்களையும் உண்டாக்குறவர்களை குறித்து எச்சரிக்கையாயிருந்து அவர்களை விட்டு விலக வேண்டும் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். அப்படிப்பட்டவர்கள் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்யாமல் தங்கள் வயிற்றுக்கே ஊழியம் செய்து நயவசனிப்பினாலும் இச்சக பேச்சினாலும் கபடில்லாதவர்களுடைய இருதயங்களை வஞ்சிக்கிறவர்களாயிருக்கிறார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் வாழுகின்ற இந்த உலக வாழ்க்கையிலே ஆண்டவர் நம்முடைய கரங்களிலே திருமறையை தந்திருக்கிறார். வேத புஸ்தகத்தை ஆண்டவர் நம்முடைய கரங்களிலே தந்திருக்கின்றார். இதிலே ஆண்டவருடைய வார்த்தை இருக்கிறது. இதை ஒவ்வொரு நாளும் நாம் தியானித்து அதன் மூலமாக ஆண்டவர் நம்மோடு கூட பேசுவதை உணர்ந்து அதன்படி நடக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகின்றார். இந்த உலகத்தின் காரியங்களுக்கு விலகி ஓடுவதற்கு அது நமக்கு உதவியாயிருக்கும். இந்த உலகத்திலே காணப்படுகின்ற கள்ள போதனைகளுக்கு விலகி ஓடுவதற்கு அது உதவியாயிருக்கும். இந்த உலகத்திலே காணப்படுகின்ற மாய்மாலங்களுக்கு விலகி ஓடுவதற்கு அது உதவியாயிருக்கும். எனவே கிறிஸ்துவின் சீடராய் வாழ்வதற்கு இடர்களை உண்டாக்குகின்றவர்களை குறித்து நாம் எச்சரிக்கையாயிருந்து அவர்களை விட்டு விலகி இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நாம் கடவுளை விட்டு விலகுகிற மாறுபாட்டை புறக்கணித்து நாம் கிறிஸ்துவை பின்பற்றி நடக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அதற்கு தடையாக காணப்படுகின்ற அனைத்தை விட்டு விலக வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம் எல்லாரையும் அழைக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன். தலை தாழ்த்தி ஜெபிப்போம். அன்பின் நல்ல ஆண்டவரே, இந்த நாளிலும் நாங்களுடைய வார்த்தையை நாங்கள் கேட்டிருக்கிறோம். நாங்கள் உம்மை விட்டு எந்த சூழலிலும் நாங்கள் விலகி செல்லாமல் உம்மை பின்பற்ற உம்முடைய சீடராய் வாழ்வதற்குரிய பலனையும் கிருபைகளையும் எங்கள் எல்லாருக்கும் தந்தருளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. Thank you.